தில்லைநாதன் சத்தியமா எனக்கு விளங்க இல்லை. இந்த பார்லிமெண்ட்ல போயிட்டு இவர் இப்படி கதைச்சிருக்கிறது வந்து இருந்து கதைச்சிருக்கிறாரா இல்லாம கதைச்சிருக்கிறாரான்னு எனக்கு விளங்க இல்லை சத்தியமா. ஏனெண்டா நான் நாய் வளர்க்குறபடியா, அந்த பிள்ளையில வளர்க்குறபடியா, அந்த செல்லங்களை வளர்க்குறபடியா எனக்கு தெரியும். சரியா? அட பாவி மனுஷா, நாய் யாருடா யார்கிட்ட எங்கேயாவது போய் படுத்து கிடந்து யாராவது சொன்னதை காதுல கேட்டுட்டு வந்து அப்படியே பார்லிமெண்ட்ல ஒப்பிக்கிறீங்களா? இல்ல என்ன நடக்குது? நீங்க அப்படி எத்தனை டொன் நாய்க்கு சாப்பிட கொடுத்து போட்டு கணக்கு வழக்கு பார்த்து சொல்ற. அர்ச்சனா பாருங்க, அக்கு வேற ஆணி வேற அக்கு வேற ஆணி வேறையா புட்டிங்கி தள்ளுறார். அதுகளை கதைங்கடாப்பா. வவுனியாவில் என்ன செய்யணும், வவுனியாவில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எது அறகுறையா இருக்கு, எத்தனை இடத்துக்கு என்ன அடிக்கல் நாட்டுனாங்க வீடு கட்டுறதுக்கு, அது நட்டுறதுக்கு, இது நட்டுறதுக்குன்னு சொல்லி அதுகளை பார்த்து அதுகளை போய் கதைங்க. ஐயோ, ஒருத்தன் குரங்க சாட்டுறான், ஒருத்தன் நாயை சாட்டுறான், இன்னும் என்னத்தை சாட்ட போறீங்கன்னு எனக்கு தெரிய இல்லை. உண்மையா எங்கட மக்கள் இதெல்லாம் கேட்டுட்டே இருக்குதா பேசாம? வீடு புந்து இழுத்து போட்டுட்டு சாத்தோணும். எத்தனை ஜீவனுகள் பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் சாப்பாடு தண்ணி இல்லாம இருக்குதுகள், உடுப்பு இல்லாம இருக்கு, சப்பாத்தி இல்லாம இருக்கு, பேக் இல்லாம இருக்கு, பென்சில் கூட இல்லாம இருக்குதுகள். அதுகளை பற்றி, அதுகளுக்கு முன்னேற்றத்தை பற்றி, அதுகளோட வாழ்க்கையை பற்றி போய் கதைக்காம நாய் சாப்பிட்டு நாய் நீங்க எங்க கொடுத்தீங்க முத நாய்க்கு அரிசி எங்க டொனேஷன் பண்ணுனீங்க? ஒரு போட்டோ வீடியோ காட்டுங்க. ஆடு நனையுதுண்டு இன்னொரு ஓநாய் அழுததான் வவுனியாவில். சரியா? இன்னொரு ஓநாய் அழுததான். ஐயோ ஆடு நனையுதே பாரான்னு சொல்லி ஓநாய் ஒன்று அழுததான். அந்த ஓநாயிட்ட நான் கூட கேட்டேன், நான் எத்தனையோ தரம் எங்கட நாய்களுக்கு இப்படி இப்படி பிரச்சனை, ஒரு க வாங்கோ கதைங்கோன்னு சொல்லி. அந்த ஓநாய் அண்டைக்கு வச்சு டெலிஃபோன் தான். அதுக்கு பிறகு அந்த ஓநாயை காண இல்லை. இன்றைக்கு தில்லைநாதன் தில்லைநாதன் கதைச்சதால இவர் வந்து அவருக்கு அவருக்கு ஒப்போசிட்டாக கதைச்சிருக்கு. உங்களெல்லாம் என்ன செய்யலாம்? ம் யாழ்ப்பாணத்தில் உண்மையாக அந்த பொடியன் பழம் விற்கிற பொடியன், மக்களாகிய நீங்கள் இதுக்கு தக்க தண்டனை தக்க முடிவு கொண்டு கொடுக்கணும். சரியா? நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ அன்றைக்கு ஒரு நாயை தூக்குல போட்டதுக்கு எவ்வளவு நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக நின்று அந்த அந்த இதை எதிர்த்தோமோ அதே போல் இந்த தம்பிக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கும் வரையும் நல்ல அவர் சொல்றார், பழம் வந்து இவர் என்னட்ட வந்து ஒரு நாள் வேண்டிட்டு போகிறது இலவசமாண்டு. அதில் ஒருத்தர் சொல்றார், என்ன ஆதாரத்தை எழுதி கொண்டு வரட்டுமா?
அந்த பொடியன் கஷ்டப்பட்ட பொடியன், அ- அஞ்சு பத்து ரூபா பழத்தை வி- விற்கிற பொடியன்ட்ட நீ போய் வேண்டுனதுக்கு ஆதாரம் அவன் எங்க இருந்து எடுக்கிறது? எழுதத்தான் முடியும். அவர் அடிக்க போறேர், இன்னொரு பிரதேச சபையாளர் பார்த்து கொண்டு சிரிச்சு கொண்டிருக்கிறார். இப்படி வீடியோவில் இப்படி சிரிச்சு கொண்டு போஸ்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார். என்ன செய்யணும்? அடே வீடியோ எடுக்கிறாங்க, கொஞ்சம் நீ அமைதியா வாசி, இல்லை அடக்கமா பழகு. நீங்க என்ன படிச்சு என்னது எனக்கு விளங்க இல்லை. என்னத்தை படிச்சு என்னத்தை கிழிச்சு கிழிச்சு கொண்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு விளங்க இல்லை. படிக்கிறது வந்து அஹ், முதல் அன்பு, பண்பு, பாசம், ஒழுக்கம், கருணை இதெல்லாம் இருக்கணும். கருணை இல்லை, பாசமும் இல்லை, ஒழுக்கமும் இல்லை. உங்களோட படிப்பை மட்டும் வச்சுக்கொண்டு நீங்க என்ன செய்ய போறீங்க? ஒன்றும் செய்ய இயலாது. புலம்பெயர் தமிழர் அவ்வளோ பேரும் நினைச்சா உங்களை தூக்கிடுவாங்க. சரியா? நானே இந்த கத்து கத்துறேன்னு சொன்னா, இவ்வளோ பெரிய பார்லிமெண்ட், இவ்வளோ பெரிய விஷயங்கள் கதைக்க வேண்டிய ஒரு இடம் அது. எத்தனை பேர் அது மண்டையை போட்டு குடஞ்சு கொண்டிருப்பாங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா இந்த விஷயத்தை கதைக்கிறதுக்குண்டு. கிடைக்கிற டைம்ல எவ்வளவு விஷயங்கள் கதைக்கலாம். நாய்க்கு அரிசி சோறு கொடுத்ததால அரிசி பற்றாக்குறை இலங்கையிலன்னு சொல்லி சிரிக்க போறானுகள். உலக நாட்டுல இதை கேட்டா சிரிக்க போறானுகள். இந்த ஒரு சிலர் செய்யற தப்பால இல்ல எங்கட மரியாதையே போகுது தெரியுமா? மற்றது வவுனியாவில் வவுனியாவில் ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பிள்ளையை அடிச்சிருக்கிறாங்க. என்னத்துக்கு அடிச்சிருக்காங்கன்னா, ஏதோ தேங்காய் சம்திங் என்ன கதை உண்டு, தேங்காய் எடுத்ததோ இல்லை லேட்டாக வந்ததுக்கு அடித்ததோ ஏதோ ஒன்று சொல்லி. அது வவுனியா நான் டக்குன்னு தட்டி விட்டுட்டேன். எனக்கு அந்த பிள்ளையில அடிச்சோன்னா டக்குன்னு தட்டி விட்டுட்டேன். லேட்டாக வர்றது, ஆ சாரி, அந்த ஆசிரியர் லேட்டாக வரதான், எட்டு மணிக்கு பிறகு வரதான். ஆசிரியர்கள் நான் நிறைய தரம் சொல்லியிருக்கிறேன், ஆசிரியர்கள் தான் பிள்ளைகளுக்கு ம், படிப்பு சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கணும். நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லணும். நீங்கள் ஆனா அவனா ஈனா ஐயனா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்- அப்படி மட்டும் இல்லை. இங்கெல்லாம் வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, டவுனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. பஸ் ஸ்டாண்டு இப்போ எப்படி இருக்குது, எப்படி எந்த பஸ்ஸில் ஏறுனா, இல்லை நீங்கள் எப்படி ஏறணும், பஸ்ஸில் எப்படி டிக்கெட் எடுக்கணும், இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோண்டா எப்படி போகணும், சப்போஸ் எது நடந்தால் அதை என்ன மாதிரி ஸ்- அந்த அந்த சூழலில் நீங்கள் யாருக்கு அடிக்கணும், அதை அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க.
எல்லா ஆசிரியரையும் நான் குறை சொல்ல இல்லை, கொம்பு சீவிட்டு வர வேணாம். இதே போல் வவுனியால் முதலும் ஒரு பொடியனை, ஒரு சின்ன பிள்ளைய வந்து எல்லாருக்கும் டிப்ரெஷன், எல்லாம் டிப்ரெஷன். நீங்கள் யார் வேணாலும் என்ன வேணாலும் செஞ்சு கொள்ளுங்க. இந்த நாய் சம்மந்தப்பட்ட கதையில நான் ஒரு தடவையும் விட மாட்டேன், சரியா? எனக்கு என்ன சொல்கிறேன்னு என் என் வாயை நான் வந்து சில வேர்ட்ஸுகளை அடக்கி வச்சுட்டு இருக்கிறேன். ஏன்டா அவர் ஒரு எம்பின்றபடியா, இல்லாட்டி சட்டி கணக்கில் கழுவி ஊற்றிடுவேன் நான். நாங்கள் படுற பாடு, கால் வலிக்க நாங்கள் நின்று உழைச்சி நாங்கள் அங்கே இப்போ எல்லா எல்லா இதையும் நான் சொல்லல. உலகத்தில் இருக்கிற நிறைய தமிழர்கள், இலங்கையில் இருக்கிற நிறைய பேருக்கு இந்த நாய்கள் வளர்க்குறதுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க. இவர் எங்கே கொண்டு போய் இவர் இவர் ஒரு நாய்க்கு சோறு கொடுத்ததை காட்டட்டுமே, இவர் ஒரு மனுஷி தன்னை மனுஷி கொண்டு போய் சோறு கொடுத்ததை காட்டட்டும், இல்லை இவர் புள்ள சோறு கொடுத்ததை காட்டட்டும். ஒன்றும் இல்லை, கருப்பு கோட்டை நடிச்சிட்டு பார்லிமெண்ட்ல போய் நின்று சூப்பி வாயில சூப்பி வச்சு அவருக்கு சூப்ப தெரியாதுன்ற ஒரு கதை தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதில் விரலை வச்சு கடிக்க தெரியாதுன்ற ஒரு கதை தான் சொல்லியிருக்கிறார். இருக்க வச்சு சிவன் சிவன் இங்கே இருக்கு கோயில் குளத்தில் சிவன் கோயில் இருக்கு. சிவன் கோயில் முன்னுக்கு கொண்டு போயிட்டு ஒரு நூறு தேங்காய் வச்சு நாளைக்கு அவரை கூட்டிட்டு போயிட்டு தண்ணி மஞ்சள் தண்ணி ஊற்றி அடிச்சு விட்டாங்க. நூறு தேங்காவே மண்டியலை. உனக்கு மூளை வேலை செய்யலையா? மூளை வேலை செய்யலையா? எவ்வளோ மக்கள் எவ்வளோ நாட்டு பிரச்சனையில் தண்ணி இல்லாமல் வெண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறாங்க. ரேப் கேஸ், சின்ன பிள்ளையில ரேப் பண்ண ரேப் கேஸை பற்றி கதைங்கடாப்பா. கடத்தல் கேஸ் கதைங்க, கஞ்சா கேஸ் கதைங்க. என்ன கசிப்பு இந்த இப்போ நேற்று முந்தின நாள் வீடியோவில் பார்த்தேன், கிளிநொச்சியில் எங்கேயோ கசிப்பு காய்ச்சினது கதைங்க. ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணலுண்ட கதையா? பார்லிமெண்ட்ல போய் என்ன கதைக்கிறேன்னு தெரியாம டக்குண்டு குரங்கு, நாய், பூனை, கரடி, சிங்கம், புலி இனி எல்லாம் வரும். இனி மனித பார்லிமெண்ட் இல்லை, மிருகங்கள் பார்லிமெண்ட் தான் நடத்தணும். யாழ்ப்பாணத்தில் அந்த தம்பிக்கு நடந்த சம்பவம் இனி இன்னொரு முறை நடக்கக்கூடாது. தயவு செய்து மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த பொடி அந்த தம்பிக்கு ஒரு அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வையுங்கோ. ஏன் அவங்க அந்த பொடியன் மேலே கை வச்சவங்க முதல் தவறு கை வச்சது. ரெண்டாவது நீ ஒவ்வொரு நாளும் வந்து வேண்டிட்டு இப்போ எப்படி நூறு இருநூறு முந்நூறுக்கும் அந்த பொடியன் உழைப்பில் போய் கொண்டு இருந்திருக்கு. என்னென்ன கேஸ் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு அவர்கிட்ட இருந்து பிடுங்கி இந்த பொடியனுக்கு கொடுத்து ஒரு கடை கொண்டு வச்சு கொடுங்க. நன்றி மக்களை. இவங்களெல்லாம் கொண்டு போய் என்ன செய் முதல் இருந்த இதுதான் அப்படின்டா இப்போ இருக்கிறதும் இப்படி இதெல்லாம் இருக்குது. ஆட்கள் எதுவும் பற்றாக்குறண்டா சொல்லுங்க, அவங்கள தூக்குங்க, நாங்கள் வாரோம் எம்பி பதவிக்கு.
வேற என்னத்தை சொல்றது, இதைத்தான் சொல்லணும். கதைக்க வேண்டியதெல்லாம் விட்டு போட்டு போயிட்டு காய்கறிக்கு கறி மிளகாய் இல்லைன்ற கதை தான். பாய்.